என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ கைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரமடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மனக்குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ கணவரோ மனைவியோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களோ நம்மிடம் ஏதோ ஒரு கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ சும்மா இருங்க நான் டென்ஷனில் இருக்கேன் டிப்ரெஷனில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா, அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சி ஆகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சி ஆகும். உங்களுக்கு நல்லா இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போகிறார், டிப்ரெஸ்ல இருக்க போறார்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான சூழ்நிலை அமையும்னா, இது வரைக்கும் யாரா இருக்கலாம் நெகட்டிவான விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சோ அவருக்கெல்லாம் சில விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றுவார். யாரா இருக்கலாம் பாசிட்டிவான விஷயமா நடந்துகிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அது நல்லா தான் போயிட்டு இருக்கு வண்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட ஓரத்தில் உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்ரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்ரம் நிவர்த்தி அடைவார். இதுவே ஏன் சனி வக்ரம் அடைகிறார் என்ற பலனாகும். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்துல உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான தசாபதி இப்பொழுது உங்களுக்கு யாருக்காவது நடைபெற்றாலும் பாதகமான பலனும் மாறக்கூடும். உங்களோட ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே நல்ல பலன்களும் துர்பலன்களும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருட, செவிட, உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதிபயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான். ஜாதகத்துல எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்ற பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே அதிகம் உண்டு.
தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் ஏமாத்தரன்னு பார்த்துங்க. சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, யாவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவே தான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி பழக்கத்தில் இருக்கிறது. மதிகொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டே சதி செய்து உன்னை வீழ்த்திவிடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுமார் நூற்றி ஐம்பது நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் விருச்சக ராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுசயம் கேட்டயம் முடியக்கூடிய நட்சத்திர காலுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். புத்தி சாதுரியமும் முன்கோபமும் கொண்டவரான விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் மேசத்தை நெருப்பாகவும் உங்களுடைய ராசியை நீராகவும் ஐவக பூத தத்துவத்தில் நாம் காண்கிறோம். நெருப்பு பற்ற ஆரம்பித்தால் எல்லா இடத்திலும் குபீர் என்று பரவும். அது நெருப்புடைய குணம். தண்ணீர் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அது கீழ் நோக்கியே பாய்ந்து செல்லும். அது தண்ணீருடைய குணம். உலகில் புகழ் பெறுவதற்கான பல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டென்றாலும் உங்களின் கடந்த கால வாழ்க்கையில் நடந்தவற்றை சிந்தித்துக் கொண்டே எதிர்காலத்துக்குரிய வழியை திட்டமிடுகின்ற பேராற்றல் பெற்றவர் நீங்கள். உங்களுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு தீர்க்க தரிசன ஞானம் அதிகமாகவே இருக்கும். எனவே உங்களை பாதுகாத்து கொள்ளும் சக்தியும் உங்களுடன் இருப்பவரை பாதுகாக்கும் சக்தி உங்களுக்கு இயற்கையாக இருக்கும் என்பதால் நாளை என்ன நடக்கும் என்பதை தீர்மானிக்கும் சக்தி உங்களுக்கு அதிகமாகவே உண்டு என்பதால் நாளை வாழ்க்கைக்காக இன்றே வழிமைத்துக் கொள்ளக்கூடிய பேராற்றல் பெற்றவர்கள் இந்த விருச்சக ராசினியர்கள். நீங்கள் செய்யும் செயல்கள் எப்போதும் சிறப்பானதாகவே இருக்கும். எல்லோருமே பெருமைப்படக்கூடிய ஜாதகர் நீங்கள் என்பதால் நீங்கள் செய்யும் செயல்களை, வாழும் வாழ்க்கையை எப்போதும் மற்றவர்கள் போற்றுவார்களை ஒழிய நீங்கள் தவறே செய்திருந்தாலும் அதற்காக உங்களை தூற்றாமல் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று உங்களை இந்த உலகம் அறியும். இப்போ நான் சொன்னதெல்லாம் விருச்சக ராசிக்குண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சக ராசிக்கு எப்படியான சூழ்நிலை அமைய போகுது சூழ்நிலை அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஜூன் மாதம் வக்கர அடையக்கூடிய சனியால் உள்ள பல விஷயங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். ரிலாக்ஸேஷன் சொல்லுவாங்க இல்லையா, மன நிம்மதிங்கிறது கொஞ்சம் நிறையா இருக்கும். இந்த நூற்றம்பது நாட்களுக்கு நீங்கள் ஒரு தனி காட்டு ராஜாவாக ஜொலிக்க போகிறீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முதல் வேலையாக கடனாக கொடுத்த பணமெல்லாம் வராது என்று நினைச்சிருந்தவங்களாம் வெளியில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு கடன் தொகை நீங்கள் கொடுத்துருந்துருக்கலாம். அதை நீங்கள் கடன் தொகையை வந்து கைக்கு கிடைக்காம அவசரப்பட்டு இருந்திருக்கலாம். வெளியில் கொடுத்த கடன்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த விஷயத்தில் உங்களுக்கு அதுவே ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்நிய உண்ணியங்கிறது ரொம்ப ரொம்ப உறவுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. பணப்புழக்கங்கிறது ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்கும் சார். பணப்புழக்கங்கிறது நீங்கள் நினைச்ச நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கையில் பத்து பைசா இல்லாட்டியும் உங்கள் தேவைக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களோட கைக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் கண்டிப்பாக நடக்கும். தடைப்பட்டு வந்த எல்லா சுபகாரியங்களும் நீங்கி எல்லாமே வெற்றிகரமாக நீங்கள் நினைச்சபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது முக்கியமாக சொல்லப்போனால் நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய இந்த நைன்டி கிட்ஸாக இருக்கக்கூடிய விருச்சராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அவங்களுடைய தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. சுபகாரியங்களுக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ண போறீங்க. இப்போ இருக்கக்கூடிய உங்களோட விருச்சிகராசிக்கு எங்கே சனி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், வீடு ஸ்தானம், வாகன ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல சனி இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்று மூணாம் இடத்துக்கு டிராவல் ஆகிறார். மூணாம் இடங்கிறது காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு அவர் வர்றதுனால வக்கர பயிற்சி பெற்று திரும்பவும் வர்றதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் ஏதாவது கண்ணை மூடிட்டு நீங்கள் கையை வைங்க, இந்த காலகட்டத்தில் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. நீங்கள் நினைத்த மாதிரி எல்லா காரியமும் சக்ஸஸ் ஆகும். இன்னும் சிலருக்கு வேலைக்காக வெளி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகணும், படிக்கணும், வேலை பார்க்கணும், ஏதோ ஒரு பெரிய வெளிநாடு சம்மந்தமான ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டு விசா கிடைக்காம இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு காதலித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி உள்ள ஆண்கள் பெண்கள்லாம் அவங்களுடைய காதல் விவகாரங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு பெற்றோரோட சம்மதத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனசு அதுவே மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வண்டி வாகனங்களுக்கெல்லாம் நிறைய நீங்கள் செலவு பண்ண வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப விரயமாகவும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை கதிரடிக்கக்கூடிய விவசாய கதிரடிக்கக்கூடிய இயந்திரமாக இருக்கட்டும், டிராக்டராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், டூ வீலர் ஏதோ ஒரு வண்டி வாகனங்களுக்கெல்லாம் சுப விரய செலவு நீங்கள் நிறைய பண்ண போகிறீங்க. உங்களோட தாயாரோட உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. எப்பொழுதும் நீங்கள் பார்த்துக்கிட்ட உங்கள் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிற மாதிரி உங்களோட தாயாரோடைய கூட உடல்நிலையும் சத்த பார்த்துங்க, கொஞ்சம் கவனம் தேவை. அவங்க ஏதாவது உடம்பு முடியலன்னா உடனே அலட்சியப்படுத்தாமல் டாக்டர்கிட்ட போய் பாருங்க. நீங்கள் மற்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கர பெயர்ச்சி காலத்தில் எல்லாமே சாதகமான பலன் உண்டு. படித்து முடித்துவிட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக ஒரு வேலை ஜாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அரசாங்க வேலைக்கே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக தொடர்ந்து ஒரு போராட்ட களமாகவே இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசாங்க தொடர்புடைய நிறுவனங்களில் கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேர் வெளிநாடு சென்று அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களையும் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கூட பிறந்த இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இவங்க மூலமாக பல விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமாக பல விஷயங்கள் இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் சனி பகவான் என்பவர் யாருங்கிறத புரிஞ்சிங்க. அவர் வந்து தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய கிரகங்கிறத நீங்கள் புரிஞ்சிங்க விருச்சிகராசி நேயர்களே. நீதி, நேர்மை, தர்மம் என்று செல்பவர்களை சனி பகவான் ஒருபோதும் அதிகம் துன்பங்களை அவர்களுக்கு தரமாட்டார். சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்கள் யாரெல்லாம் கடுமையாக அவர் தண்டிப்பார் என்றால், எப்பொழுதும் அதர்ம காரியங்களை செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தாலும் சரி அவர்களை வந்து கண்டிப்பாக தண்டிச்சிருவார். கடுமையான கந்துவட்டி தொழில் செய்பவர்களை சனி பகவான் கண்டிப்பாக பிடிக்காது. தாய் தந்தையை தவிக்க விடுபவர்களையும் உடன் பிறந்தோரை கொடுமைப்படுத்துபவர்களையும் அடுத்தவன் சொத்தை அபகரிக்க நினைப்பவர்களையும் குறுக்கு வழியில முன்னேற நினைப்பவர்களையும் சட்டத்துக்கு புறமான வேலையெல்லாம் என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, இவரோட ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில இருந்தாலும் கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கிவிடுவாங்கிறத புரிஞ்சுக்கிங்க. பொதுவாக ஒரு ஜனன ஜாதகத்தில் சனியோட பார்வை பலன் பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். ஒரு ஜாதகத்தில் அதுவும் லக்கணத்தையோ இல்லை உங்களுடைய ராசியோ சனி பகவான் பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் அவர்கள் தவறான வழிக்கே செல்லக்கூடாது. ஏன்னா சனியோட நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். தொடர்ந்து தவறு செய்யக்கூடிய ஆட்களாக அவர்கள் இருந்தால் மரணத்துக்கு சமமான பல கண்டங்களை அந்த ஜாதகருக்கு சனி பகவான் வழங்கி விடுவாருங்கிறத புரிஞ்சுங்க. அவர்களுக்கு ஏதோ ரூபத்தில் ஏதோ ரூபத்தில் விபத்தை ஏற்படுத்தி கைகால்களை முறித்து மூடனாக்கி வீட்டோட வீடாக மூலையில படுக்க வைத்து திங்கிற கையால் கழுவுறதும் கழுவுற கையால் திங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. சனி பகவான் என்பவர் ஆயுள்காரகன் என்பதால் ஒரு மனிதனோட ஆயுள் போகிற அளவுக்கு அவர்களுக்கு கண்டங்களை தந்துட மாட்டார். ஆனால் அவர் தரக்கூடிய பனிஷ்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேசாமல் நம்ம இறந்தே போயிருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு உங்களை புலம்ப வைத்துடுவாங்கிறத புரிஞ்சுங்க. நல்லதில் எது கெட்டது, கெட்டதில் எது நல்லது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது என்று உங்களுக்கு புரிய வைப்பவர் தெரிய வைப்பவர் தான் சனி பகவான். நீங்கள் சரியாக இருந்தால் அவரும் சரியாக இருப்பார். நீங்கள் சரியில்லை என்றால் அவர் உங்களை சரிப்படுத்துவார். பின்ன அப்பா பேச்சை கேட்க மாட்டேன், அம்மா பேச்சை கேட்க மாட்டேன், தாத்தா பேச்சை கேட்க மாட்டேன், பாட்டி பேச்சை கேட்க மாட்டேன், வாத்தியார் பேச்சை கேட்க மாட்டேன், டீச்சர் பேச்சை கேட்க மாட்டேன்னு நீங்கள் உங்கள் எல்லாமே நீங்கள் தான் பண்ணுறது சரின்னு இருந்தால் உங்களை யார் தான் தண்டிக்கிறது கண்டிக்கிறதுன்னு பார்த்தா அவர் தான் கண்டிப்பாருங்கிறத புரிஞ்சுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கர பயிற்சி பலன்கள் விருச்சக ராசிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. சனி பகவானால் உங்களுக்கு ஏதாவது சங்கடம் அமையக்கூடிய நிலை ஏற்பட்டால் அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருகி வேண்டி மன்னிப்பு கேளுங்க. திருநள்ளாறு செல்லலாம், அங்கு சென்று நலம் திருத்த குளத்தில் குளித்துவிட்டு சனி பகவானை வணங்கி வரலாம். தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய பாலக்கரை படித்துறை விஸ்வநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய மங்களச்சனியை அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபம் ஏற்றி கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்தில் எள் கலந்து படையலிட்டு வயது முதிர்ந்த ஊட உடம் ஊனமுற்றோர்களுக்கு தான தர்மங்களை வழங்குங்க. இதனால் சனி பகவான் தரக்கூடிய சில சங்கடங்கள் இருந்து நீங்கள் தப்பிக்கலாங்கிறத புரிஞ்சுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கர பயிற்சி பலன்கள் விருச்சக ராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.